Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக காணப்போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஓடியவனுக்கு ஒன்பதில் குரு. கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீர்கள். சூரியன் ஆதிக்கம் பெற்ற ராசியில் பிறந்தவரே. சூரியன் என்ற கிரகம்தான் கிரகங்களுக்கெல்லாம் தலைவர். அதே சூரியனின் குணம்தான் உங்களிடம் அமையப்பெற்று எங்கும் எதிலும் ஆளுமையை நீங்களாக எடுத்துக்கொள்ளும் தலைவர் ராசியில் பிறந்தவர். வெளியில் தனக்கு இருக்கும் மதிப்பு மரியாதையை தனது மனைவியிடமும் கணவரிடமும் பிள்ளைகளிடமும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து கிடைக்காததால் நானும் உங்களுடன் வாழ்கிறேன் என்ற அளவில் வாழ்ந்து வரும் அரசகுமார துறவி ராசியில் பிறந்தவரே. சிம்ம ராசி என்பர்களே, இன்று வரை என்னதான் நடந்து வருகிறது? கடந்த ஒரு ஆண்டாக எட்டில் குரு என்ற அஷ்டம குருவின் ஆதிக்கத்தில் இருந்து வருகிறீர்கள். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் குரு என்கி என்றார்கள். இதை இப்போது உங்களிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். வந்த பணமெல்லாம் கையில் தங்காமல் விரயமாகிக் கொண்டே இருக்கிறது. வழக்கமாக வரும் வீட்டு வாடகை, தரகு, சம்பள வருமானம் போன்றவை கூட பிரச்சனையாகிவிட்டது. சின்ன சின்ன வார்த்தைகளும் பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து விட்டது. சிலருக்கு செய்து வந்த வேலையில் பிரச்சனை, அவமானம், சிலருக்கு செய்து வந்த தொழிலில் தொல்லைகள், சிலருக்கு வியாபாரத்தில் இனி என்னதான் செய்வது என்று முடிவு எடுக்க முடியாத அளவில் இழப்பு, நஷ்டம், கடன் தொல்லை என இருக்கும். கணவன் மனைவியிடையே பிரச்சனை வந்து பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு கூட சிலர் போய்விட்டனர். சிம்ம ராசி அன்பர்களை, என்னதான் அறிவு, தெளிவு, ஒழுக்கம், நீதி, நேர்மை, தெய்வ சக்தி, தெய்வ பக்தி, குலதெய்வ வழிபாடு, யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாமை, மற்றவர்கள் மனதை பாதிக்காமல் அன்பாக பேசுவது என்று இருந்தாலும் கிரகங்கள் என்று வந்த பிறகு விதிவழிதானே நமது மதியும் வேலை செய்கிறது. அகலக்கால் வைத்தால் வந்துவிட்ட கடன் பிரச்சனை, அவமானம், மனக்கவலை, மன இறுக்கம், மகன் மகளின் மனமாற்றத்தால் பாசத்தால் பரிதவிக்கும் பெற்றோர், இப்படித்தான் எட்டாம் இட அஷ்டம குரு எல்லாரையும் ஒரு வழிப்படுத்தி வைத்து விட்டார். ஒரு சிலருக்கு நோய்களால் மருத்துவ செலவுகள். சிம்ம ராசிக்காரர்கள் பெரும்பாலோர் தெய்வமே கதி என்று கடவுளையும் குலதெய்வத்தையும் தான் திடமாக நம்பி வாழ்நாளை கழித்து வருகிறார்கள். இந்த நிலை எப்போது மாறும்? இதனை தெரிந்து கொள்ளத்தான் நீங்கள் வந்து இதை கேட்டுட்ருக்கீங்க. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நமது வேலையை நாமே பார்க்கிறோமே இல்லையோ, கிரகங்கள் அதன் வேலையை மிக சரியாக செய்து வருகிறது. இதைத்தான் நமது முன்னோர்கள் விதிவழி மதி என்று சொல்வார்கள். ஒன்பதாம் இடத்திற்கு மாறும் குரு பயிற்சியால் என்ன மாற்றம் நடக்கும் என்பதை பற்றி உங்களின் சிம்ம ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு குரு பயிற்சியாகிறார். குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சியாவதை பாக்கியஸ்தானம் தன்னில் பாங்காக வியாழன் வந்தால் தாக்கிய வினையெல்லாம் காலகணிதம் என்ற புராதன நூலில் மூதாதையர்கள் எழுதி வைத்துள்ளனர். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சென்ற ஒரு வருடம் எட்டில் குரு அஷ்டம குருவில் ரொம்பதான் அவதிப்பட்டு விட்டீர்கள். இந்நிலை மாறும். செய்து வரும் தொழிலில் இருந்து வரும் கடன் பிரச்சனை, தொழிலாளர் பிரச்சனை, கோர்ட் வழக்கு பிரச்சனை என்று இருந்து வரும் அத்தனை பிரச்சனைகளும் பத்தாம் மாதத்தில் முடிவுக்கு வந்து நான் அடுத்து வரும் நான்காம் மாதம் வரை நிம்மதியாக நிறைவாக தொழில் தொடர்ந்து சிறப்பாக செய்யும் நிலையை ஒன்பதாம் இடத்து குரு பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வழங்குவார். ஒன்பதாம் இடத்து குருவுடன் ராகு இணைவு. மேச ராசிக்கு பயிற்சியாகும் குரு பகவான் உங்களுக்கு வந்து பத்தாம் மாதம் வரை மேசராசியில் ஏற்கனவே இருந்து வரும் ராகுவுடன் இணைந்து பலன்களை வழங்குவார். இதனால் உங்கள் குணத்தில் நான் என்ற பெருமையும் மரியாதையை முக்கியமாக நினைக்கும் குணமும் வந்து சேரும். உங்களை சுற்றி இருந்து வரும் நல்லவர்களை பகையாக்கும் என்பதால் நம்மை சு நம்மை மாற்றி சிந்திக்க வைக்கிறது என்பதை உணர்ந்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ராகுவுடன் குரு இணை குரு ஒன்பதில் இணைவதால் ஒரு சிலருக்கு வராமல் இருந்து வந்த பூர்வீக சொத்துக்கள், வீடு, மனைகள் வந்து சேரும். குரு பகவானின் பார்வை பலன்கள். சுப கிரகம் ஆகிய குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மூலம் பலன்களை அள்ளி வழங்குவார். இந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோக காலம் ஆகும். ஐந்தாம் பார்வையால் உங்களின் சிம்ம ராசியை பார்ப்பது என்பது உங்களை குலதெய்வம் பார்க்கிறது என்று அர்த்தம். இதனால் உங்களின் மனதில் இருந்து வரும் மனபாரம், மனக்கவலை, குழப்பம், பயம் வரும் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் ஒரு தெளிவும் தெம்பும் தைரியமும் வந்து சேரும். ஏழாம் பார்வையால் துலா இடத்தை பார்ப்பதால் குழப்பமான வெறுப்பமான மனநிலையில் விருப்பமும் நிம்மதியும் வந்து சேரும். ஒன்பதாம் பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் மகன் அல்லது மகள் சம்பந்தமான படிப்பு, தொழில், திருமணம் சம்பந்தமான அத்தனையும் இந்த ஒன்பதாம் இட குரு பகவானால் நல்ல முடிவுக்கு வந்து சேரும். சனீஸ்வரர் சனீஸ்வரர் பார்வை குரு பகவானுக்கு நான்காம் மாதம் முதல் வரும் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வரும் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு வருடம் ராசியிலிருந்து தொழிலதிபதி சனீஸ்வரர் குரு பகவானை பார்க்க போவதால் வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு, அதாவது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் வரும் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அந்த ஒரு வருட காலம் கும்ப ராசியிலிருந்து தொழில் காராதிபதி சனீஸ்வரர் குரு பகவானை பார்க்க போவதால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தை மேலும் சிறப்பாக செய்யும்படி பண வரவு வந்து சேரும். தொழிலில் இருந்து வரும் அத்தனை கடன் பிரச்சனை யோகத்தை ஒன்பதாம் இட குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்குவார். தொழில், குடும்பம் வகையில் இருந்து வரும் பிரச்சனைகள் தூளாய் போகும். மகத்தான நிலை வந்து சேரும். ஒன்பதாம் இடத்திற்கு வரும் குரு பகவானால் ஏற்றமான நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சிம்ம ராசி என்பவர்களை ஏன் ராஜயோகமும் உண்டு. உங்களுக்கு பல வகைகளிலும் லாபம் வரும். செய்து வரும் தொழில் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீர்கள். விரய செலவுகள் கட்டுப்படும். இருக்கிற தொழிலை அபிவிருத்தி செய்தே தீருவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வரும் மறைமுக எதிர்ப்பு தொந்தரவுகள் விலகும். சக ஊழியர் உயர் அதிகாரியின் தொல்லை குறையும். எதிர்பார்த்து வரும் சம்பள உயர்வு, பதவி மாற்றம், வெளியூர் மாற்றம், செல்வாக்கு உயரும். உங்களை மதித்து பொறுப்புகளை கொடுக்கும் பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு மறைந்து மகிழ்ச்சி பொங்கும். பூர்வீக சொத்து, தொழில் ஆகியவற்றின் மீதான வழக்கு அல்லது பிரச்சனை தீர்ந்து வருமானம் வந்து சேரும். சுப மங்கள காரியம் ஒன்றும் உங்களின் வீட்டில் நடந்தே தீரும். புதிய தொடக்கம், புதிய தொழில் முயற்சிகளில் தள்ளி வைக்க வேண்டிய காலம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்து குரு பகவான் இதுவரை இருந்து வரும் பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக விடுபட வைப்பார். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய வேலை, புதிய உறவு, புதிய வீடு, புதிய மனை, வாகனங்களையும் வாங்கி கொடுத்தே தீருவார். குரு பகவான் வக்ரகதிக்கு ஆட்படுவதால் புதிய ஒப்பந்தம், புதிய தொழில், வீடு, வியாபாரம் தொடக்கம் என்ற சுபசொல் ஆரம்ப நாட்களை தள்ளி போட்டு செய்து கொண்டால் சிறப்பான நன்மைகள் வந்து சேரும். கடன் பிரச்சனையால் பூர்வீக சொத்துக்கள், தொழில் வியாபாரத்தால் கோர்ட் வழக்குகளில் இருந்து வருவோருக்கும் நிம்மதியான செய்தி வந்து சேரும். செய்தொழில் எதுவாயினும் பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் இனி பிரச்சனைகளில் இருந்து மீண்டு கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு போக பலன் அனுபவிப்பீர்கள். பொதுவான பிள்ளைகளை பெருமையடையக்கூடிய நிலை உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமும் வருமானம் வரும். சிம்ம ராசி என்பவர்களை கணவன் மனைவி உறவில் இருந்து வரும் சின்ன சின்ன பிரச்சனை கூட மறந்து மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் வந்து சேரும் பாக்கியம் கிட்டும். சகோதர சகோதரிகளால் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசாபுக்தி பலனுக்கு தகுந்தபடி இந்த குரு பெயர்ச்சி பயன்கள் பலன்களும் இணைந்து வழங்கும் பலன்களை கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடன் பிரச்சனைகளில் இருந்து மீண்டு விடுவதற்கான குருவின் கிரக நிலை. மகன் அல்லது மகள் திருமணம் சம்பந்தமான நல்ல தகவல் நெருங்கியவர்கள் மூலம் வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் மகன் அல்லது மகளுக்கு உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கும். தைரியம் உண்டாகும். புதிய தொழில் ஒன்றும் உருவாகி லாபம் உண்டாகும். பூர்வீக ஊர் கோவில் தரிசன பாக்கியமும் கிடைக்கப் பெறுவீர்கள். செய்து வரும் தொழிலில் சமீபத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீர்கள். சென்ற வருடம் ஏற்பட்ட விரய செலவுகள் கட்டுப்படும். புதிய தொழில் ஏற்படும். இருக்கும் நிலையை தொழிலை அகலப்படுத்துவீர்கள். அதாவது அபிவிருத்தி செய்தே தீருவீர்கள். ஒரு கடை வைத்திருப்போர் மேலும் ஒரு இடத்தில் கடை வைத்தும் நடத்தும் நிலை உருவாகி அதன் மூலம் பணம் ஆதாயம் பெருகும். உத்தியோகத்தில் இருந்து வரும் மறைமுக எதிர்ப்பு தொந்தரவு விலகும். மேல் அதிகாரியால் தொல்லை குறையும் என்பதை விட அவர் உங்களுக்கு மோசமானவர் என்றால் வேறு ஊருக்கு மாற்றப்படுவார். சக ஊழியரால் பிரச்சனை வருமென்றால் வேறு ஒரு காரணத்தால் வேலையை இழப்பார். நீங்கள் கடந்த இரண்டு வருட காலமாக எதிர்பார்த்து வரும் சம்பள உயர்வு, பதவி மாற்றம், வெளியூர் மாற்றம் கிடைத்தே தீரும். தற்போதைய காலங்களில் நீங்கள் என்ன நினைத்தாலும் பதவி உயர்வு, இடமாற்றம், வேலை மாற்றம், புதிய வீடு. குரு பகவான் ஒன்று மூன்று ஐந்தாம் ஸ்தானங்களை பார்ப்பதால் மனதில் தெம்பும் தைரியமும் கூடும். தொழிலில் விருப்பத்துடன் செய்யும் நிலை உண்டாகும். லாபம் பல மடங்கு பெருகும். சுய தொழில், தொழிற்சாலை நடத்தி வருவோருக்கு இதுவரை சரியில்லாத தொழிலாளர்களால் இருந்த தடைகள் நீங்கும். பணம் வந்து சேரும். மகன் அல்லது மகள் மூலம் வியா வருமானம் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்க பணம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத அஷ்டம வாய்ப்புகள் வருமானம் வந்து சேரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் சென்று வரும் பாக்கியம் கிட்டும். சகோதர சகோதரிகளால் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விற்காமல் தாமதமாகி வந்த நிலம், வீடு, மகன் அல்லது மகள் திருமணம் சம்பந்தமான அனுகூல தகவல்கள் நெருங்கியவர்களால் வந்து சேரும். தற்போதைய காலங்களில் நீங்கள் என்ன நினைத்தாலும் நடக்கும்.
வாடகை வீட்டில் இருப்போர் வசதியான பொது வீட்டில் குடியேறுவர். வேலைக்கு சென்று வர புது ரக வாகனங்கள் வாங்குவீர்கள். அடுத்தடுத்த ஆஸ்பத்திரிக்கு சென்று வருபவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள். படிப்படியாக கடன் குறையும், நிம்மதி தேடி வரும். தாமதமாகி வரும் திருமணம் பற்றி கவலைப்பட்டு வந்த இளம் வயதினருக்கு தகுதியான வரன் வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளில் வேலை தேடுவோருக்கு உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கும். சிலருக்கு புதிய தொழில் ஒன்றும் உருவாகி லாபம் உண்டாகும். பூர்வீக ஊர் கோவில் தரிசன பாக்கியமும் கிடைக்கப் பெறுவீர்கள். சிம்ம ராசி என்பவர்களை செய்தொழிலில் எந்த பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் இனி மீண்டு வருவீர்கள். கடன் தொல்லையிலிருந்து நீந்தி வெளியேறும் யோக பலனை அனுபவிப்பீர்கள். பல ஆண்டுகளாக எதிர்பார்த்து காத்திருந்த பூர்வீக சொத்துக்கள், வரவேண்டிய பணம் மற்றும் உறவுகள் வந்து சேரும். பொதுவாக வாரிசுகளால் பெருமை அடையக்கூடிய நிலை கைகூடும். லாபமில்லாமல் நடந்து வரும் தொழில் வியாபாரத்தை மாற்றி அமைக்கவே ஒன்பதில் குரு வந்துள்ளார். உத்தியோகத்தில் பிரச்சனை இருந்து வருவோருக்கும் வேலையை தொடர்ந்து செய்ய முடியாத நிலையில் இருந்து வருவோருக்கும் நல்ல காலம் பிறக்கப் போகிறது. தற்போது செய்து வரும் வேலையிலேயே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த உயர் பதவி, சலுகை பணம், வெளியூர் வெளிநாடு மாற்றம் வந்து சேரப்போகிறது. வீடு மனை சம்பந்தமாக இருந்து வரும் கடன் பிரச்சனை, கோர்ட் வழக்கு உங்கள் பக்கம் வெற்றியை தரப்போகிறது. புதிய தொழில் வியாபாரம், வேலை, கைத்தொழில் அமையப் போகிறது. எதிர்பாராமல் சந்திக்கும் ஒரு நபரால் உங்கள் சிறப்பான வாய்ப்புகள் வந்து சேரப்போகிறது. தாமதமாகி வரும் திருமணம் மகிழ்ச்சியாக முடியப் போகிறது. கணவன் மனைவி உறவில் இருந்து வரும் பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகப் போகிறது. சிலருக்கு பெண்களால் ஏற்பட்ட அவமானம் விலகப் போகிறது. பூர்வீக குலதெய்வ வழிபாடு, பல கோவில் தரிசனம், குருமார்கள் சந்திப்பு என்று தெய்வ தரிசனங்கள் தொடர்ந்து கிடைக்கப் போகிறது. பரிகாரம்: தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு மாலை அணிவித்து தேங்காய் உடைத்து வெற்றிலை பாக்கு வைத்து குடும்பத்துடன் வணங்கி வர தொல்லை கொடுத்து வரும் கடன் பிரச்சனை படிப்படியாக குறைந்து வருவதை நீங்களே அவ்வப்போது உணர்வீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.